ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், tirunelveli kavin வழக்கை நம்ம செல்லில் ஓப்பன் பண்ணாலே இந்த நிக நிகழ்வு தான் வந்துக்கிட்டே இருக்குது, இந்த நியூஸ் தான் வந்துகிட்டே இருக்குது. பார்க்கறதுக்கு ரொம்பவே வருத்தமாக இருக்குது. ஏன்னா ஜாதி வெறியினால் ஒரு பையனோட உயிரே போயிடுச்சுங்க நினைக்கும் போது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அந்த பையன் வற்புறுத்தி அந்த பெண்ணை வந்து லவ் பண்ணலை. இப்போ கவின் சைடில் உள்ள நியாயத்தை நம்ம வந்து பேசலாம். ஃபஸ்ட்டு அந்த பையன் மேலே வந்து ஸ்கூல்லேருந்தே ரெண்டு பேரும் லவ் பண்ணியிருக்காங்க. ரெண்டு பேரும் விருப்பப்பட்டு தான் லவ் பண்ணியிருக்காங்க. அந்த பையன் ஃபோர்ஸ் பண்ணி நீ லவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிலாம் பண்ணலை. ரெண்டு பேரும் விருப்பப்பட்டு காதல் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக ஸ்கூல் டேஸ்லேருந்து லவ் பண்ணும்போது கண்டிப்பாக அவங்க ஃபேமிலிக்கு தெரிஞ்சிருக்கும், தெரிஞ்சிருக்கு. அந்த பெண் சொல்வது போல் எங்கள் ஃபேமிலிக்கு தெரியாதுன்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக தெரியாமல் இருக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா போலீஸ்காரங்க அவங்க அப்பா அப்பா அம்மா ரெண்டு பேருமே காவல்துறையில் இருக்காங்க. அவங்களுக்கு தன்னுடைய பொண்ணோட நடவடிக்கையில் பற்றி தெரியாமல் இருக்குமா சொல்லுங்கள்? கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும், தெரிஞ்சிருக்கு. அந்த பையன் வந்து பட்டியலின பையன்னு சொல்லிட்டு அவனை ஒத்துக்கிறாங்க. அந்த பையன் ஆனால் படித்து இன்ஜினியரிங் எம்என்சி கம்பெனியில் நல்ல ஒரு பொசிஷன், லட்சக்கணக்கில் சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு பொசிஷனில் அந்த பையன் இருக்கிறான். லீவுக்காக தான் லீவுக்காகவும் தாத்தா கூட சரியில்லாததுனால ஊருக்கு வரான். ஊருக்கு வந்துட்டு அந்த பெண்ணை வந்து வா இங்கே வாங்க, ஹாஸ்பிட்டலுக்கு வாங்க, இங்கே ட்ரீட்மெண்ட் பார்த்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டி அந்த பையன் பொண்ணு கால் பண்ணி அந்த பையன் அங்கே போயிருக்கான். ஃபேமிலியோடு தான் போயிருக்காங்க. போய்கிட்டு இருக்கும் போயிருக்கும்போது அவங்க ஊருக்கு வந்தாங்கன்னா அந்த பையன் சென்னையில் வேலை பார்த்தாலும் ஊருக்கு வரும்போது கவினும் சுபாஷினியும் என்ன செஞ்சுருக்காங்க, மீட் பண்ணிட்டு தான் இருந்திருக்காங்க. அவங்களுக்கும் அந்த காதல் தொடர்ந்து இருந்துகிட்டே தான் இருக்குது. அது வந்து சுர்ஜித்துக்கு பிடிக்கல, அவனோட தம்பிக்கு பிடிக்காமல் இருந்திருக்கு. ஒருவேளை ஜாதி நீ அவன் வந்து தாழ்ந்த ஜாதி அப்படின்னு நினச்சா முதல் முதல்ல அவன் என்ன பண்ணியிருக்கணும்னா, அவன் தம்பி அந்த பொண்ணை தான் கண்டிச்சிருக்கணும். நீ எதுக்கு அந்த ஜாதி பையனோட பேசுகிற அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை தான் வந்து அவன் கண்டிச்சிருக்கணும். அந்த பையனை கண்டிச்சதாக சொல்லப்படுது, மிரட்டினதாக சொல்லப்படுது. முத முத என்ன பண்ணியிருக்கணும்னா பெண்ணை தான் கண்டிச்சிருக்கணும். நீ ஏன் அவன் நம்ம ஜாதி என்ன, அவன் ஜாதி என்ன அப்படின்ட்டு ஜாதி வெறி பிடிச்சி போய் அலையிறாங்கல்ல, அப்போ நீ என்ன செஞ்சுருக்கணும், அந்த பொண்ணையும் தான் வந்து ஒரு வேளை அவன் வந்து ஃபாலோ பண்ண பின்னாடி ஃபாலோ பண்ணுறான், என்னை லவ் பண்ணுன்னு சொல்லி வற்புறுத்துறான், என்னைய என்னைய வந்து இந்த மாதிரி கிண்டல் பண்ணுறான், கேலி பண்ணுறான், நான் வேண்டான்னு சொன்னாலும் கேட்க மாட்டான் அப்படின்னு அவன் டார்ச்சர் பண்ணியிருந்தான்னா நீங்கள் வந்து அவன் மேலே அதுக்காக கொலை பண்ணணும்னு சொல்ல வரல, அவனை நீங்கள் வந்து கண்டிக்கிறதுக்கு கூட உரிமை இருக்குது. ஆனால் அவன் வந்து ஒன்றுமே இல்லைன்னா கேஸ் போட்டு அவனை உள்ள ஜெயிலில் கூட தள்ளலாம், அந்த மாதிரி கூட உரிமை இருக்குது. என் பெண்ணை இந்த மாதிரி டார்ச்சர் பண்ணுறான், என் போகிற இடத்துல வாரான் அப்படின்ட்டு அந்த அந்த பையன் மேலே வந்து புகார் கொடுத்து அவனை ஜெயிலில் அடைக்கலாம். அது வந்து நியாயமானது. ஆனால் அந்த பையன் ரெண்டு பேருமே ரெண்டு பேருமே தான் லவ் பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கிற அவங்க ஃபோட்டோஸ்லாம் வெளியாக இருக்குது, நீங்கள் பார்த்துருப்பீங்க. க்ளோ பக்கத்தில் பக்கத்தில் நிற்கிற மாதிரி பர்த்டே கொண்டாடின மாதிரி எல்லா ஃபோட்டோஸும் இருக்குது. அப்போ அந்த பெண்ணு மேலே தானே தப்பு இருக்குது. அந்த பெண்ணை கண்டிக்கலாமா? அந்த பெண்ணை நான் கொல்லணும்னு சொல்ல வரல, அந்த பெண்ணை வந்து தண்டிக்கலாம் இல்லையா, நீ சொல்லியிருக்கலாம். அதை விட்டுட்டு அந்த அந்த பையனை தனியாக கூப்பிட்டு வா, வீட்டுக்கு வான்னு சொல்லி கூப் வான்னு சொல்லி இன்வை கூப்பிட்டுட்டு போய் கண்களை மிளகா பொடி தூவி அவனை வெட்டிட்டாங்க. அப்போது எந்த அளவுக்கு ஒரு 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 கசப்பு, ஒரு கொடூர அந்த ஜாதி வெறி இருக்குன்னு பார்த்தீங்களா? ஒரு உயிரே கொல்ற அளவுக்கு இறங்கி இறங்கி அவன் இது பண்ணிட்டான். அந்த கவினோட பெற்றோர் அவனை எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்து படிக்க வச்சு அவனை ஒரு வேலை வாங்கி நல்லா சரி நம்ம பையன் படிச்சுட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி இருக்காங்க. ஒருவேளை உங்கள் உங்கள் பொண்ணு வந்து ஒருவேளை ஒதுங்கி போயிருந்தான்னா, வேண்டாம் எங்கள் வீட்டில் உங்கள் வீட்டில் வந்து இப்போ அந்த பொண்ணு வந்து சொல்கிறா எங்கள் அப்பா அம்மா முக்கியம் அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்பா அம்மாவுக்கு ஒன்றுமே தெரியாது, அவங்களுக்கு இதுக்கும் எந்த சம்மந்தம் இல்லை அப்படின்னு அந்த பொண்ணு சொல்கிறாள்ல. அப்போது எங்கள் அம்மா அப்பா கஷ்டப்படுவாங்க, அந்த நம்ம தாழ்ந்த ஜாதியில் உள்ள பையனை காதலிச்சா எங்கள் அம்மா அப்பாவுக்கு பிடிக்காது, எங்கள் அம்மா அப்பா கஷ்டப்படுவாங்க, என் குடும்பத்துக்கு அவமானம் அப்படின்னு சொல்லி இப்போ சொல்கிறவ அப்போமே அந்த பொண்ணு வந்து சரி வேண்டாம், அவன் அவங்க லைஃப்பை பார்த்துக்கிட்டும் அப்படி வீட்டில் வீட்டுக்கெலாம் அந்த பொண்ணு போயிருக்கிறாங்க. அப்போ வேண்டாம் நம்ம குவிட் பண்ணிக்கலாம், நம்ம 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 பாதையில் போய்க்கலாம், எங்கள் அம்மா அப்பாவுக்கு பிடிச்ச லைஃப்பை நான் தேர்ந்தெடுத்துக்கிறேன் அப்படி அந்த பொண்ணு ஒதுங்கி போயிருந்தான்னா இவ்வளோ தூரத்துக்கு இந்த பிரச்சனை வந்திருக்காது. கவின் நல்லா படிச்சிருக்காங்க, வேலை பார்த்துருக்காங்க, அவங்களுக்கான பொண்ணு அவங்களுக்கு கிடச்சி அவங்க சந்ததி வந்து வளர்ந்துருக்கும். அதே இல்லாத அளவுக்கு அவங்க ஆக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லை, அந்த சுர்ஜித்தோட குடும்பம் பார்த்தாங்க, அவனோட லைஃப்பும் போயிடுச்சு. அவனோட லைஃப்பும் போய் அந்த அம்மா அப்பாவுக்கு ஒரு தலைகுனிவு, அந்த பிள்ளையோட லைஃப்பும் பார்த்திங்கன்னா அவளுக்கும் ஒரு அந்த அந்த பேர் வந்து இருந்துகிட்டே தான் இருக்கும். கொலகாரன் அந்த அந்த பேர் வந்து என்றைக்குமே மாறாது. அவனுக்கு அந்த ஒரு என்ன சொல்கிறது ஒரு அவமானம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அது மட்டும் இல்லை, அந்த கவினோட குடும்பத்துக்கு பார்த்திங்கன்னா அவங்க இழந்து அவங்க என்ன தான் வந்து வசதியாக இருந்தாலும் எல்லாம் இருந்தாலும் அரசாங்கம் வந்து பணம் உதவி பண்ணாலும் என்ன பண்ணாலும் அவங்க ஒரு உயிருக்கு வேல்யூவாக என்ன தான் நம்ம வைக்க முடியும்? உயிருக்கு வேல்யூவாக நம்ம எதையுமே வைக்க முடியாது. அன்பான ஆசையாக வளர்த்த மகனை வந்து இப்படி இப்படி கொடூரமாக கொல்லும்போது அவங்களோட இருதயம் ஒவ்வொரு நாளும் அவங்களுக்கு வேதனையாக தான் இருக்கும். அது மட்டும் இல்லை, அந்த பையன் சுர்ஜித்தோட ப குடும்பத்துக்கும் அப்படி தான், நம்ம பையனோட வாழ்க்கை எப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிறது ஒரு பெரிய வருத்தமாக தான் இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சு, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் கமெண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா எவன் எவன் எந்தெந்த இடத்துல இருக்கணுமோ அவன் அந்தந்த இடத்துல தான் இருக்கணும், இல்லாட்டி இப்படி தான் நடக்கும் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அப்போது உயிர் உயிர் வந்து பறி போனது வந்து யாருக்கு? கவின் உயிர் பறி போனது. ஆனால் நிறைய பேர் கமெண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா அவன் சுர்ஜித் சொன்னது கரெக்டு, இப்படி தான் நடக்கும், யார் யார் எங்கே இருக்கணுமோ அங்கங்கே தான் இருக்கணும் அப் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு ஆதரவாக தான் நிறைய பேர் கமெண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா கேவலமாக பேசியிருக்காங்க. நீ தாழ்ந்த ஜாதி, நீ எதுக்கு உனக்கு உனக்கு அந்த பொண்ணு கேட்குதோ, எங்கள் ஜாதியில் உள்ள பொண்ணு கேட்குதோ அப்படின்ட்டு கண்ணா பின்னான்னு கமெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்க. ஒருவேளை உங்கள் வீட்டில் எப்படி நடந்து நீங்கள் எப்படி சொல்கிறீங்களே, தமிழ்நாட்டில் வந்துட்டு நான் வந்து உயர்ந்த ஜாதி தா தாழ்ந்த ஜாதி அப்படின்னு வேறுபாடு பிரிக்கிறோம். கர்நாடகாவுக்கு நீங்கள் போய் பாருங்களேன், நாயை விட கேவலமாக, தமிழர்கள்னாலே நாயை விட கேவலமாக தான் நடத்துவாங்க. வேறு வெளிநாடுகள் கூட நீங்கள் போக தேவையில்லை, அதர் ஸ்டேட்டுக்கு நீங்கள் போய் பாருங்களேன், அவங்க உங்களை பா நம்ம நம்ம தமிழர்களை பார்க்குற விதமே வந்து அது வந்து மோசம் மோசமாக தான் இருக்கும். ஈனப்பிறவி மாதிரி தான் நம்மளை பார்ப்பாங்க. அப்படி அப்படி இருக்குது. என் தமிழ்நாட்டில் வேணால் நான் வந்து பெரிய த உயர்ந்த ஜாதி அப்படின்னா ஒவ்வொருத்தருக்கும் அவங்கவுங்க ஜாதி பெருசு தான். அவங்க மத தலைவர்களை வந்து நான் பெருசு, நாங்கள் ஆண்ட பரம்பரை நாங்கள் அப்படின்ட்டு வச்சுட்டு மீசையை முறுக்கிட்டு அலையுது அலை எல்லா ஜாதியிலையுமே அதை பண்ண தான் செய்கிறாங்க. நாங்கள் பாண்டியன் வம்சம், நாங்கள் அந்த வம்சம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கவுங்க ஜாதி தலைவர்களை தூக்கி பிடிச்சி கொண்டாடிக்கிட்டு தான் இருக்காங்க. என்ன சொல் என்ன சொல்கிறதுனா, ஜாதி வெறி படிச்சிட்ருக்கோம். உங்கள் வெ வெறியை காமிக்கணும்னா பார்டரில் போய் காமிங்க. உங்கள் வீரத்தை காமிக்கணும்னா அரசாங்கத்தில் இராணுவத்தில் போய் காமிங்க. எதிரி நாடு என் எதிரில் வரக்கூடாது, என் தேசம் என் மண் அப்படின்னு சொல்லி உங்கள் வெறியை வந்து அங்கே போய் காமிங்க. அதை விட்டுட்டு அப்ராணிகளை வந்து கொல்றதும் இது மாத்திரம் இல்லை, நிறைய நடக்குது. இந்த சங்கர் அந்த பையனையும் பார்த்தீங்கன்னா நடுத்தெருவில் வெட்டி கொன்னுட்டாங்க. அதனால் அந்த பையனாலும் கல்யாணம் முடிச்சு கூட்டிகிட்டு போயிட்டான். வெட்டணும்னு சொல்ல வரல, கல்யாணம் முடிச்சு கூட்டிகிட்டு போயிட்டான். சரி நம்ம பொண்ணோட பொண்ணை அப்படி கூட்டிகிட்டு போயிட்டானே அப்படின்னு சொல்லி இது வந்து கல்யாணமும் பண்ணலை, ஒரு அந்த பெண்ணை தனியாக கூட்டிகிட்டு ஓடிட்டும் போகலை. அவன் வந்த இடத்துல வந்து கூட்டிகிட்டு போய் அதுவும் கண்ணில் மிளகா பொடி போட்டு அவனை கொல்லணும்னா அப்போது என்ன என்ன இருக்குது இந்த தேசத்தில் வந்து என்ன இருக்குது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முன்னாடி எல்லாருமே பார்த்திங்கன்னா அடிமைகளாக இங்கிலாந்து பிரிஸ் பிரிட்டிஷ் அரசுக்கு நம்ம எல்லாருமே வந்து அடிமைகளாக தான் உட்காந்துக்கிட்டு இருந்தோம். எல்லோரும் வந்து கூனி குறுகி அவன் என்ன சொல்கிறானோ அதான் கேட்டுக்கிட்டு நிறையா இப்போ இப்போ வந்து நாங்கள் பெரிய வ எல்லாருமே தான் எல்லாருமே தான் சொல்கிறேன், அந்த ஜாதி அந்த ஜாதின்னு பேசலை. எல்லா ஜாதிலையும் பார்த்திங்கன்னா ஆடை இல்லாமல் தான் பெண்கள் வந்து நிறையா சமூக சமுதாய பெண்கள் வந்து ஆடை இல்லாமல் தான் இருந்திருக்காங்க. அப்படி ஒரு ஒரு என்ன சொல்கிறது, பெண்களை வந்து அவ்வளோ ஒரு இதாக நடத்தப்பட்டிருக்காங்க. பெண்களும் சரி ஆண்களும் சரி கொடுமைப்படுத்தப்பட்டு அடிமைகளாக தான் இருந்திருக்காங்க. நம்ம நாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வந்து சுதந்திரம் அடைஞ்சிச்சு. சுதந்திரம் அடைஞ்ச பிறகு ஒவ்வொருத்தவங்களும் ஒருத்தவங்க ஒரே நம்ம தமிழர்கள் அப்படிங்கிற அடையாளம் பெற நாம அடுத்தவங்களுக்கு அடிமையாக இருப்போம். அடு அடுத்தவங்களுக்கு அடிமையாக நம்ம இருந்திருக்கோம். ஆனால் நம்மளை நாம என்ன செய்கிறீங்க, அடிமைப்படுத்தி நீ கீழ் ஜாதி மேல் ஜாதி எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் சரி காலேஜ்லேயும் சரி இந்த வெறி இருக்க தான் செய்யுது. ஸ்கூலில் காலேஜில் ஒர்க் பண்ணுற இடத்துல அவன் என்ன ஜாதி இவன் என்ன ஜாதி அப்படின்ட்டு நிறையா பீப்புள் வந்து மாறிட்டு வராங்க. ஆனால் இன்னும் தென் இந்த தென் மாவட்டத்தில் அந்த தூத்துக்குடி திருநெல்வேலி இந்த ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த ஜாதி வெறி தலை தூக்கிட்டு தான் நிற்கி. உங்கள் வெறி, அதாவது நீங்கள் பெரிய ஆள், உங்கள் சமூகம் எல்லா ஜாதிக்கும் சொல்கிறேன், நீங்கள் பெரிய ஆள், உங்கள் உங்கள் சமூகம் பெரிய இதுனா அப்படின்னு நினச்சிங்கன்னா இராணுவத்தில் போய் சேருங்க. இல்லை ஒரு மதிக்கத்தக்க ஒரு போலீஸ்காரனாக இருந்து நல்ல உண்மையான போலீஸ்காரனாக இருந்து அதில் அச்சீவ் பண்ணுங்கள். ஒலிம்பிக்கில் போய் சேருங்க. இப்படி உங் உங்கள் ஜாதியை நீங்கள் இதில் தான் நீங்கள் நாங்கள் பெரிய ஆள் அப்படின்னு காமிக்க நினச்சிங்கன்னா ஒவ்வொரு துறையிலும் நீங்கள் சாதிச்சு காட்டுங்க. நல்லா இந்த ஜாதியில் உள்ள பையன் நல்லா இது பண்ணி பேர் வாங்கியிருக்கான் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நீங்கள் பேர் வாங்கி காமிங்க. அதை விட்டுட்டு எங்கள் எங்கள் ஜாதியை தொட்டால் இந்த நிலமை தான் உனக்கு, நாங்கள் கொன்றுவோம் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி பண்ணுறது வந்து மிகவும் கண்டிக்கத்தக்கதுன்னு தான் நான் சொல்வேன். இனிமேல் பார்த்திங்கன்னா இந்த ஜாதி வெறி இருந்துக்கிட்டே தான் இருக்குது. என்னென்னா வருகிற படங்கள் ஒன்று, மூவிஸில் பார்த்தோன்னா அந்த மாதிரியான காரியங்கள் இருக்க தான் செய்யுது. ஒன்று ஆண்ட பரம்பரை, நாங்கள் அந்த இது வம்சம் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா அந்த அந்த மாதிரி வந்துட்டுருக்கு ஒன்று. இன்னொன்று வந்து பெரியவங்களுமே பெரியவங்க வந்துட்டு அந்த இதை ஊட்டி வளர்க்குறாங்க. இப்போ கண்டிப்பாக சொல்லப்போனால் அந்த பையன் கொன்று கொன்னுட்டு சுர்ஜித் கொன்னுட்டு அவங்க அந்த கவினோட அம்மா அம்மாவுக்கு ஃபோன் போட்டு, உன் பையனை வந்து அள்ளிட்டு போ, எங்கள் அம்மா அப்பா இதுக்கப்புறமா சந்தோஷமாக இருப்பாங்க அப்படின்ட்டு அந்த அந்த பையன் சொன்னதாக கேள்விப்படுறோம். அப்போது அவனுக்குள்ள அந்த வெறி இருந்திருக்கு. என்னென்னா அவங்க அம்மா அப்பா சொல்லியிருப்பாங்க, ஐயோ இந்த பிள்ளை இந்த பையனை போய் லவ் பண்ணுறாளே, அவன் நம்ம எல்லாரையும் மதிப்பாங்களா, நம்ம ஒரு கான்வர்சேஷன் கண்டிப்பாக போயிருக்கும். அதனால தான் அந்த பையன் இப்படி சொல்லியிருக்கான், நம்ம பையன் பொண்ணு இப்படி லவ் பண்ணுறாளே, அந்த ஜாதி பையனை போய் லவ் பண்ணுறாளே, நம்மளை ஊர் மதிப்பாங்களா, நம்மளை இப்படி பேசுவாங்களே செய்வாங்களே, இந்த பொண்ணு இப்படி பண்ணிட்டு இருக்காளே, அந்த பையனை எதாவது பண்ண, இந்த மாதிரி கடா டாக் போயிருக்கும். அதை போனது அந்த பையனுக்குள்ள மைண்டில் நம்ம அம்மா அப்பா அவ்வளோ கஷ்டப்படுறாங்களே, அக்காவை குறித்து இப்படி பண்ணுற அப்படின்னு இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக குடும்பத்துக்குள்ளே அந்த மாதிரியான பேச்சுக்கள் போயிருக்கும். அது அவன் மனசுக்குள்ளே ஆழமாக பதிஞ்சு அது வந்து என்ன செய்யுதுன்னா சப்கான்ஷியஸில் போய் உட்காந்து அது அந்த கசப்பு இருந்துக்கிட்டே இருக்குது, இப்படி இருக்கே இப்படி இருக்கே இப்படி இருக்கேன்னு சொல்லி அவனுக்குள்ளே அந்த வெறியானது அப்படியே வேர் விட்டு பரவி அது வந்து ஒரு கொலை பண்ணுற அளவுக்கு அவனை கொண்டு போய் விட்டுருச்சு. அப்போது இதுக்கு காரணம் பெற்றோர்கள் தான். பெற்றோர்கள் என்ன செய்யணும்னா, இப்படி இருக்காதடா, நம்ம அதாவது அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க ஜாதி பெருசு தான். அப்படி இருக்கும்போது அடுத்தவங்களை வந்து தாழ்ந்த ஜாதின்னு சொல்லி நீங்கள் வந்து உயர்ந்த ஜாதி ஆக முடியாது. உங்கள் உங்கள் நடக்கையில் தான் நீங்கள் வந்து அந்த இதை காட்டணுமே தவிர, நீங்கள் தொழிலில், உங்கள் வசதியில், உங்களுடைய அச்சீவ்மெண்ட்டில், உங்களுடைய பொருளாதாரத்தில், உங்களுடைய ஸ்கில்லில், அதில் நீங்கள் வந்து பெரிய ஆளாக மாறி காமிங்க. அதை விட்டுட்டு பிறப்புனால வந்து நீங்கள் நாங்கள் வந்து ஜ பெரிய ஜாதி அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்கள வந்து தாழ்த்த வேண்டியது கிடையவே கிடையாது. ஆமாம், இப்போ நிறைய பேர் பார்த்திங்கன்னா தாழ்த்தப்பட்ட ஜாதியில் உள்ளவங்க நிறையா கவுன்சிலர் ஆகிறாங்க, எம் எம்எல்ஏ, எம்பி இந்த மாதிரி ஆகிறாங்க. அவங்க வந்து பிறப்புனால தாழ்ந்தவங்களாக இருந்தாலும், தாழ்ந்தவங்கன்னு சொல்லப்பட்டாலும் அவங்களுடைய தன்னுடைய திறமையினால் அவங்க மே மேலோங்கி வராங்க. நிறைய பேர் பிஸ்னஸில் அச்சீவ் பண்ணுறாங்க. இப்படி நிறைய இருக்குது. அப்படி இருக்கும்போது பிறப்புனால மாத்திரம் ஒருத்தன் தாழ்ந்தவன், ஒருத்தவன் வந்து உயர்ந்தவன் அப்படின்னு எப்படி சொல்லலாம்? என்ன கேட்டால் உயர்ந்தவன் அப்படின்னா தன்னோட வாழ்க்கையில் அச்சீவ் பண்ணுறது தன்னுடைய பண்புனால மட்டும்தான் ஒருத்தன் வந்து உயர்ந்தவனாக மாற முடியுமே தவிர பிறந்ததுனால மாத்திரம் உயர்ந்தவன் சொல்ல முடியாது. இப்போ ஜா ஜாதி தலைவர்களாக அறியப்பட்டு கொண்டாடப்படுற எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவங்கள சும்மா யாரும் வந்து நம்ம ஜாதி தலைவர்கள்னு சொல்லி எல்லாருமே இருக்காங்க, எல்லாருமே ஜாதி தலைவர்கள்னு சொல்ல சொல்லிட முடியுமா? அவங்க வாழ்க்கையை அச்சீவ் பண்ணியிருக்காங்க, மக்களுக்காக நன்மை செஞ்சுருக்காங்க, மக்களுக்காக சொத்து பத்துக்களை எழுதி கொடுத்துருக்காங்க, கஷ்டப்பட்டவங்களுக்கு உதவி பண்ணியிருக்காங்க. அதனால மாத்திரம் தான் அவங்கள என்ன செய்கிறாங்க, எங்கள் ஜாதியில் பிறந்த இவர் நன்மை செஞ்சுருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் என்ன செய்கிறாங்க, அவரை கொண்டு இப்போ வரைக்கும் ஒவ்வொரு ஜாதி தலைவர்களையும் கொண்டாடுறதுக்கு காரணம் என்னன்னா அவங்க நன்மை செஞ்சுருக்காங்க, அதனால மாத்திரம் தான் அவங்கள கொண்டாடுறாங்களே தவிர பிறந்தாங்க இறந்தாங்கனாலும் யாரும் வந்து அவங்கள கொண்டாட போகிறது கிடையாது. தலைவர்களாக ஏன் மாறுறாங்கன்னா அவங்க தலை சிறந்த காரியங்களை செஞ்சதுனால மாத்திரம் தான் அவங்க தலைவர்களாக மாறியிருக்காங்க. அது தெரியாமல் கிடந்துக்கிட்டு கமெண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா அப்படியே வன்மத்தைக்காக கொட்டியிருக்காங்க, ஜாதி வன்மத்தை கொட்டியிருக்காங்க. ஆண்களும் பெண்களும் தான் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ஒஸ்ட்டாக வந்து போய்கிட்டு இருக்கு. பிள்ளைகளுக்கு வந்து நல்ல பண்புகளை சொல்லிக் கொடுங்க, மற்ற மற்ற உயிர்களை மதிக்கக்கூடிய ஒரு காரியங்களை சொல்லிக் கொடுங்க. இவன் தாழ்ந்த ஜாதி, இந்த ஜாதி. இப்பயும் பாருங்கன்னா கிராமங்களில் இருக்க தான் செய்யுது. அவன் பெரியவங்களை வந்துட்டு அவன் இவன், அதாவது சின்ன பிள்ளைங்க கூட பெரியவங்களை அவங்க தாழ்ந்த ஜாதியாக இருந்தால் வா அப்படின்ட்டு பே பே பேசுகிறாங்க. அதை பார்க்குற பிள்ளைங்களும் அப்படியே கூப்பிட்றாங்க, அவனை அப்படி தான் கூப்பிடணும், அவன் இந்த ஜாதி உள்ளவன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி கூப்பிட்றாங்க. என்ன சொல்கிறதுன்னு தெரில, இப்படி வந்து போய்கிட்டு இருக்கு. நீங்கள் பிள்ளைங்களுக்கு வந்து நல்ல பண்புகளை வந்து சொல்லிக் கொடுத்து பழகு சொல்லிக் கொடுங்க. இந்த சமுதாயம் வந்து நல்லா ஃபீ பீஸ்ஃபுல்லாக நல்லா இருக்கணும் அப்படின்னா நம்ம முதல்ல எல்லோரும் மாறணும். பெரியவங்க முதல்ல மாறணும். பெரியவங்களுக்கு வந்து அடுத்த அவங்க மறையிறதுக்கு முன்னாடி இந்த அடுத்த தலைமுறை இளைஞர் தலைமுறைகளுக்கு இந்த இளைஞர்களுக்கு வந்து நல்ல பண்புகளை சொல்லிக் கொடுங்க. நிறைய நல்லவங்க இப்போ மேல் ஜாதின்னு சொல்லப்படுறவங்க அந்த அவங்கள்ட்ட நிறைய பேர் நல்லவங்க இருக்காங்க. ஒரு சிலர் செய்கிற இந்த மாதிரியான காரியங்கள்னால முழு அந்த சமுதாயத்துக்குமே என்ன செய்யணும், கெட்ட பேர் உண்டாகுது. ஆமாம், நம்ம இப்படி செஞ்சால் தான் நம்ம கெத்து, நம்ம நம்ம வந்து அவனை கொண்டுட்டோம் பார்த்தியா, நம்ம கெத்து அப்படின்ட்டு கிடையவே கிடையாது. அது வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு உயிரை வந்து ஒருத்தன் கொல்றான் அப்படின்னா கொல்ற அளவுக்கு அந்த வெறி அவனுக்குள்ளே இருந்திருக்கு அப்படின்னா யார் காரணம் பார்த்துக்கோங்க. என்னடா அவங்க இப்போ அவள் வந்து இந்த ஜாதி பையனை லவ் பண்ணுறாளாம்ல, அந்த ஜாதி லவ் பண்ணுறாளாம்ல இப்படின்னு ஏற்றி விடுறது, பையங்களுக்கு ஏற்றி விடுறது. அந்த பொண்ணை வந்து கண்டிச்சு கண்டிக்கிறத விட்டுட்டு அந்த பையனை பரிதாபமாக அந்த பையனோட உயிர் போகும்படிக்கா செஞ்சுட்டாங்க. இது வந்து முற்றிலுமே தவறு. ஒரு இதை பார்த்துட்டு இருக்கும் ஒரு வேளை நீங்கள் லவ் பண்ணுறீங்கன்னா தயவு செய்து நீங்கள் உங்கள் குடும்பத்துக்கு உங்கள் குடும்ப சூழ்நிலை உங்களுக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது விலகிருங்க தயவு செய்து. அந்த அட்ராக்ஷன் அவங்க அவங்கள அவங்க ஏன் உங்களால் ஏன் இன்னொரு உயிர் பலி போகணும்? அதனால் நீங்கள் விட்டுருங்க. பசங்களும் சரி பொண்ணுங்களும் சரி, உங்கள் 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 அம்மா அப்பா நல்லா இருக்கணும், இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு தூக்கி வளர்த்துருக்காங்க உங்கள் அம்மா அப்பா, அவங்க விருப்பப்படியான பையனை நீங்கள் பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோங்க. அவங்க மனசு கஷ்டப்படுத்த முடியா ஏன் இது பண்ணணும்? இப்போ அநியாயமாக ஒரு பையனோட உயிர் போயிடுச்சு, இதை வந்து திருப்பி கொண்டு வர முடியுமா? அவங்க பெற்றோருக்கு எவ்வளோ ஒரு கொடூரமாக பையன் வளர்த்து அவன் கண் அவன் கண்களாக பார்க்கும்போது எவ்வளோ வருத்தமாக இருக்கும், வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு எவ்வளோ வேதனையாக இருக்கும். இதை தான் நான் சொல்ல விரும்புகிறேன். அதுக்காக கொன்ன பையனோட லைஃபும் பார்த்தீங்கன்னா அவன் அத்லட்டாக இருக்கான்னு சொல்லப்படுது, அவன் நிறையா சாதனை பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லப்படுது. அவனோட லை அவனோட லைஃப்பை அந்த இதை நோக்கி போகாமல் இதெல்லாம் வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கீழ் கீழ்த்தரமான ஒரு செயல் தான் சொல்லணும். மேலே நான் அதை நான் எப்படி அச்சீவ் பண்ணணும், எப்படி நான் போகணும் அப்படின்னு சொல்லி பார்க்காம இந்த பையன் எதுக்கு அவன் அவன் கையில் எடுக்கிறான், அவன் அம்மா அப்பாட்ட சொல்லுவாங்க, அம்மா அப்பா எஸ்ஐயாக தான் இருக்கும், அம்மா அப்பாட்ட சொல்லி அம்மா அங்கே பாருங்க அந்த பையன் அவங்ககிட்ட கொடுத்து அவங்ககிட்ட விட்டுருக்கலாம். அதை விட்டுட்டு இந்த பையன் வந்து அவன் தவறான முடிவு எடுத்து எடுத்துட்டான். ரொம்பவே இது வருந்தத்தக்க ஒரு ஒரு சூழல் தான். அந்த பெண்ணோட மனநிலையும் பார்த்தா அவளும் அவளுக்கு ஒரு குடும்ப குற்ற மனசாட்சியெலாம் இருக்கும். நம்மளால் வந்து நம்ம குடும்பம் இப்படி ஆயிடுச்சே, அந்த பையனோட அவன் அந்த பையனும் இறந்துட்டானே அப்படின்னு கண்டிப்பாக அந்த பொண்ணுக்கு பொண்ணுக்கு வருத்தம் தான் இருக்கும். என்னை பார்க்குற இனிமேலாவது என்ன செய்யுங்கன்னா திருந்துங்க. ஜாதி ஜாதின்னு நீங்கள் ஜாதி வெறியை வச்சு என்ன பண்ண போகிறீங்க? ஒன்றும் கொண்டு போக போகிறது கிடையாது. உங்கள் ஜாதியிலே நீங்கள் கல்யாணம் முடிச்சு கொடுத்து எல்லோரும் நல்லா இருக்காங்களா? உங்கள் ஜாதியிலே கல்யாணம் முடிச்சு கொடுத்து எல்லோரும் நல்லா இருக்காங்களா சொல்லுங்கள். நூற்றுக்கு நூறு நல்லா இருக்காங்களா? இல்லை இல்லை. கண்டிப்பாக அந்த மாதிரியான காரியங்கள் நடக்கக்கூடாதுன்னு சொல்லி நான் கடவுளை வேண்டிக்கிறேன். நீங்கள் ஒவ்வொருத்தரும், நீங்கள் பார்க்குற ஒவ்வொருத்தரும் உங்கள் பெற்றோருக்கு விருப்பமானவங்களை கல்யாணம் பண்ணிக்கோங்க. இப்போ வந்துக்கிட்டு நீங்கள் வந்து எங்கள் பெற்றோர் முக்கியம், எங்கள் அம்மா அப்பாவுக்கு இப்படி ஆயிடுச்சு, அவங்க ஜெயிலில் போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டு கதறி ஒன்றும் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. உங்கள் குடும்ப சூழ்நிலை உங்களுக்கு தெரியும், வீட்டில் ஒத்துக்கிட மாட்டாங்க அப்படின்னு. அப்படி இருக்கும்போது நீங்கள் பீஸ்ஃபுல்லான லைஃப் வாழ முடியாது அப்படின்னு இருக்கும்போது நீங்கள் ஏன் வந்து இது பண்ணுறீங்க? அந்த பையனை நீங்கள் அப்போவே விட்டுருந்தீங்கன்னா அவன் அவன் அவனுக்குரிய ஒரு லைஃப்பை அவன் அமைச்சிருப்பான், கண்டிப்பாக அமைச்சிருப்பான். வேணாம் விட்டுரு, என்ன இது நம்ம பிரிஞ்சிடலாம் அப்படின்ட்டு ஒரு டிசிஷன் எடுத்திருந்தீங்கன்னா அந்த அந்த பையனோட லைஃப் நல்லா இருந்திருக்கும் கண்டிப்பாக. இதை தான் நான் சொல்ல வந்தது. இதை பார்த்துட்டு இருக்க ஒவ்வொருத்தரும் நீங்கள் மற்றவங்க வந்து அற்பமாக பார்க்காதீங்க. ஒரு தாழ்ந்த ஜாதி உயர்ந்த ஜாதி கிடையாது. நான் நீங்கள் தமிழ்நாடு பார்டரை விட்டு நீங்கள் கடந்து போயிட்டீங்கனாலே நீங்கள் உங்களை பார்க்குற விதங்கள் எப்படி இருக்கும் பார்த்துக்கோ. கேரளாவாகட்டும், கர்நாடகாகட்டும், ஆந்திராவாகட்டும், நீங்கள் தமிழ் தமிழ் தமிழர் நீங்கள் சொல்லி பாருங்களேன், நாயை விட கேவலமாக நடத்துவாங்க. அப்படிப்பட்ட சூ அப்படி இருக்கும் நம்ம நீங்கள் நம்ம அப்படி இருக்கும்போது தமிழர்களின் ஒற்றுமை இல்லாமல் நீ அந்த ஜாதி, நீ நான் இந்த ஜாதி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறது வந்து ரொம்பவே வருந்தத்தக்க ஒரு நிகழ்ச்சி. நான் அப்படி சொல்லிக் கொடுக்காதீங்க. திருமணம் பண்ணுறது அவங்க விருப்பம். பெற்றோர்கள் பெண்கள், நான் என்ன சொல்கிறேன்னா, மாற்று ஜாதியினர் லவ் பண்ணால் அவங்க குடும்பத்துக்கு பிடிக்காது, உங்க குடும்பத்துக்கு வந்து இது ஏற்றுக்க மாட்டாங்க அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா தயவுசெய்து நீங்கள் லவ் பண்ணாதீங்க. ஏன் பண்ணணும்? நீங்கள் ஸ்டடியாக இருங்க. வேண்டாம், நம்ம குடும்பத்துக்கு இந்த மாதிரி ஜ ஜாதி பையன் பிடிக்காது, நம்ம ஏன் லவ் பண்ணிட்டு அவங்க பேர் நம்ம எதுக்கு கெடுக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் டிசிஷன் டிசிஷன் எடுக்க உங்கள் அம்மா அப்பாவுக்கு நீங்கள் நல்லா பேர் வாங்கி கொடுக்கணும், நல்லா நம்ம இருக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் அப்படி உங்களுக்கு உங்கள் அம்மா அப்பாவுக்கு பிடிச்ச மாதிரியான பையனை கல்யாணம் பண்ணிக்கோங்க. இப்படி லவ் பண்ணிவிட்டு அதனால் உங்கள் குடும்பத்தினால இன்னொரு பையன் உயிர் போகிற அளவுக்கு நீங்கள் பண்ணாதீங்க. நம்ம நிறைய பேர் பார்த்திங்கன்னா வேறு அதர் மேரேஜ் கல்யாணம் பண்ணி நல்லா தான் இருக்காங்க, நல்லா வச்சுக்கிறாங்க, நல்லா பார்த்துக்கிறாங்க. நானே பார்த்துருக்கேன், நல்லா பார்த்துருக்கேன். அவங்க ஜாதியில் கல்யாணம் பண்ணி கூட நிறைய வன்கொடுமைகளுக்கு ஆளாகிற பெண்கள் உண்டு. நகை போடல, வரதட்சணை கொடுமையினால் அழிஞ்சு போகிற பெண்கள் உண்டு. ஆனால் திருமண திருமணம் லவ் பண்ணி மேரேஜ், அதர் மேரேஜ் எப்படி வா வாழ போகிறாளோ, அடுத்த ஜாதியில் நம்ம கொடுத்துட்டோமேன்னு சொல்லி சில பேர் சில பெற்றோர்கள் வந்து விரும்பாமல் என்ன செய்வாங்க, கட்டி கொடுத்துருவாங்க. இருந்தால் அந்த கட்டி கொடுத்துருப்பாங்க. ஆனால் அந்த பெண்கள் நல்லா தான் வாழ் நல்லா வாழ்வாங்க, நல்லா வாழ் நல்லா இருப்பாங்க.
ஒரு சிலரை தவிர எல்லோரும் நல்லா வச்சுக்குவாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு சிலர் இருக்காங்க. ஆனால் மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா நான் பார்த்த வரைக்கும் நல்லா தான் இருக்காங்க. அதர் காலேஜ் அந்த அந்த பிள்ளைங்க அந்த பிறந்த பிள்ளைங்களும் கூட நல்லா டேலண்டாக தான் இருக்காங்க. ஆமாம், அதர் மேரேஜ் அதர் அதாவது inter caste inter caste marriage பண்ணவங்க வந்துட்டு நான் அந்த பிள்ளைங்கள் வந்து அறிவான பிள்ளைங்களா, நல்லா டேலண்டான பிள்ளைங்களா, நல்லா ஐக்யூ பவர் உள்ள பிள்ளைங்களா நல்லா தான் இருக்காங்க. ஜாதி பார்க்குறவன் நான்லாம் மனுஷனே இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். நான் ஜாதி என்ன பெரிய ஜாதி, உயிர் போயிடுச்சுன்னா எல்லாரும் பிணம்தான். அவனை வந்து என்ன ஜாதி அப்படின்னு சொல்ல போகிறாங்க? அது உயர் இந்த உலக இந்த இந்த சமூகத்தினால் உயர்ந்த ஜாதி தாழ்ந்த ஜாதின்னு சொல்ல போகிறவன் யாரோட உயிர் போயிருந்தாலும் அவன் பிணம்தான். அவன் வந்து இந்த ஐயா அப்படின்னு அடையாளம் சொல்லி சொல்ல போகிறாங்க? அவர் இறந்து விட்டார் அப்படின்னு மரியாதை கொடுக்க போகிறாங்க. என்ன பாடி வந்துருச்சா, என்ன பிரேதம் வந்துருச்சா, என்ன பூத உடல் வந்துருச்சா, இப்படி தான் சொல்லுவாங்களே தவிர யாரும் வந்துட்டு அவங்க வந்துட்டாங்களா, உயிரோடு இருக்க வரைக்கும் தான். உயிர் போயிடுச்சு, உயிரோடு உயிரோடு நீங்கள் போனதுக்கப்புறம் உங்களை மதிக்கணும் அப்படின்னா உங்கள் சமுதாயத்துக்கு இந்த நாட்டுக்கு நீங்கள் நன்மை செய்கிற மாதிரி பேர் வாங்கி தர மாதிரி காரியங்கள் செய்யுங்க. உங்களை பார்த்து எல்லோரும் செலக்ட் பண்ணுவாங்க. அதை விட்டுட்டு பிறந்தால் மட்டும் நான் இந்த ஜாதியில் பிறந்துட்டேன் அப்படிங்கிறதுல மட்டும் நீங்கள் உயர்ந்தவங்களா உயர்ந்தவங்களா யாராலும் ஆக முடியாது. இதுதான் என்னோடய க கருத்து. Thank you.